ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் சாய் துவாரகை சேனலில் அன்பார்ந்த வணக்கங்கள். சாய் துவாரகை சேனல்ல எங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் பக்தர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் சொல்லிட்டு இருக்கோம் சாய்ராம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து, அதாவது பாபா கோயிலுக்கு போறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் சாய்ராம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அங்க வந்து பூஜை பண்றவங்க மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அஷ்டோத்திரம் பண்ணுவாங்க, நைவேத்தியம் பண்ணுவாங்க, ஆரத்தி எடுப்பாங்க. அப்படி இல்லையா? இப்போ நமக்கு வந்து அது ஒரு ஆசை இருக்கும். நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து என்னன்னா நமக்கே நம்ம வந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் இருந்தது சாய்ராம். முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பாபா கோயிலுக்கு போகும்பொழுது எனக்கும் வந்து பாபா நானே வந்து உங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணணும், அஷ்டோத்திரம் பண்ணணும் அப்படிங்கிறது நான் நினச்சிட்டே உட்காந்துட்டே இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது தான் எனக்கு வந்து பாபா வந்து அந்த ஆசையை நிறைவேற்றினார் சாய்ராம். எங்களுக்கு தான் அந்த குலம் காக்கும் ஷிரடி சாய் தியானபீடத்தை இவர் வந்து அமைச்சு கொடுத்து நாங்களே இப்போ வந்து அவருக்கு வந்து எல்லாமே பண்ணுற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து என்ன அப்படின்னா பாபா வந்து உற்சவர் மூர்த்தியாக நாங்கள் வந்து இங்கே வந்து குலம் காக்கும் ஷிரடி சாய் தியானபீடத்தில் வாங்கி வச்சுருக்கோம் சாய்ராம். உற்சவர் அப்படின்னாலே தெரியும் கொண்டாட்டம் அப்படிங்கிறது. அதாவது உற்சவ மூர்த்தியை என்ன பண்ணுவோம் அப்படின்னா பல்லாக்கில் வச்சு நிறைய இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இவர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து வரப்போறார் சாய்ராம். அதுக்காக இங்கே வந்து குலங்காக்கும் ஷிரடி சாய் தியானபீடத்தில் இருக்கார். இப்போ இவர் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது நீங்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம், ஒரு நாள் ஃபுல்லாக 4 வேளையும் ஆரத்தி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் வீட்லேயே இருப்பார் அவர். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவோம் சாய்ராம். நான் வந்து ஃபோன் நம்பர் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க எல்லாருமே. 9994255503, 9994255503. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுக்கான டீட்டெயில் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.